அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். தீபாவளியான இன்று தங்கம் விலை குறைந்திருக்கிறது. தீபாவளியை முன்னிட்டு தங்கம் விலை இன்று குறைந்திருக்கிறது. சவரனுக்கு 640 ரூபாய் குறைந்திருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 640 ரூபாய் குறைந்திருக்கிறது. தீபாவளி தினமான இன்று தங்கம் விலை சவரனுக்கு 640 ரூபாய் குறைந்திருக்கிறது. அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். கடந்த சில தினங்களாகவே ஏறுமுகமாக இருந்த தங்கம் விலையானது இன்று சவரனுக்கு 640 ரூபாய் குறைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். லாவண்யா, இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். ஆபரண தங்கத்தினுடைய விலை சவரனுக்கு 640 ரூபாய் குறைந்து காணப்படுகிறது. சவரன் 95,360 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராம் 11,920 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை மாற்றமின்றி கிராமுக்கு 190 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலையானது நடப்பாண்டில் உயர்ந்து கொண்டிருந்த சமயத்தில் தற்பொழுது இன்று தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தங்கம் விலை சவரனுக்கு 640 ரூபாய் குறைந்து காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் தீபாவளி ஆஃபர்கள் என்று இந்த செய்கூலி சேதாரங்களில் தள்ளுபடிகள் கொடுக்கப்படுகிறது. அதாவது 1% 2% என்று கடைகளுக்கு ஏற்றுவது போல தள்ளுபடிகள் கொடுக்கப்படுகிறது. அதே போல தீபாவளி நாளன்று தங்கம் வாங்குபவர்களுக்கு சிறப்பு பரிசுகளும் கொடுக்கப்படுகிறது. அதே போல சில தங்க நகை கடைகளில் 10 கிராம் தங்க நகைகள் வாங்குபவர்களுக்கு 5000 மதிப்புள்ள வைர மூக்குத்திகள், அதாவது வைரக்கற்கள் கொடுக்கப்படுகிறது என பல்வேறு சலுகைகள் கொடுக்கப்படக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. தீபாவளி நாளில் அதாவது ஒரு சந்தோஷத்தை வீட்டிற்கு அழைத்து வர வேண்டும், அதே போல ஒரு வளத்தை வீட்டிற்கு அழைத்து வர வேண்டும். இது ஒரு விழா காலமாக இருக்கிறது. மேலும் ஒரு மகிழ்ச்சியான தினமாக இருக்கிறது. ஆகவே இன்று தங்கம் வாங்க வேண்டும் என நினைப்பவர்கள் இந்த சலுகைகளை எல்லாம் தள்ளுபடிகளை எல்லாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கின்றனர் தங்க நகை வியாபாரிகள். மேலும் தீபாவளிக்கு பிறகு தங்க நகைகளினுடைய விலை குறையுமா என்று கேட்டால் சற்று கேள்விக்குறிதான். ஏனென்றால் பல்வேறு காரணிகள், அதாவது போர் பதற்றங்கள், அதே போல கிரிப்டோ கரன்சியினுடைய நிலையற்ற தன்மை, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தங்க நகைகள் மீது விதித்திருக்கக்கூடிய அதாவது அவரினுடைய புதிய வரி விதிப்பு கொள்கை என பல்வேறு விஷயங்கள் தங்க நகைகளினுடைய விலை உயர்வுக்கு காரணமாக அமைகிறது என்பதனால் எப்பொழுது விலை குறைகிறதோ அப்பொழுது சென்று வாங்கிக் கொள்வது ஒரு நலம் பயக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.